அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணிலே பார்க்க முடியல எங்க அபியத்மா லதா, எங்கெங்க போனியா? அலைக்கும் சலாம். அடியா உன்னைய தான் பார்க்கவே முடியலம்மா. உங்க வீட்டு வேலை ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சது உன்னைய கண்ணிலேயே காண முடியல, கையிலேயே பிடிக்க முடியல. போ. என்னங்க செய்ய சொல்றியா? வீட்டு வேலை ஆரம்பிச்சதுல இருந்து நம்மளால வாப்ப ஒரே சண்டை காடு தான். எதுக்கு எடுத்தாலும் சண்டை பிடிச்சி நாறிட்டு கிடக்குறோங்க. அப்படியா? இது அவனுக்கு நான் நாலு ஹதி சொல்றேன், அதை போய் சொல்லுவோம் மாப்பிளைக்கு. அப்பதான் கொஞ்சமாச்சும் யோசனை வரும். இப்போ கல்யாணம் முடியுதே, இந்த பொண்ணு வீடு உங்களுக்கு சொந்தமா? பாப்பா பொண்ணு வீடுல யாருன்னு எனக்கு தெரியலம்மா. மாப்பிள்ளை பையன் இருக்கிறானே, அந்த பையன் மாப்பிள்ளை கூட அங்க வேலை பார்த்தானா, அதனால கட்டாய சட்டமா நீ போகணும்னு சொல்லிட்டோம். சரி அதான் கிளம்பி வர்ற மேல வந்தம்மா. ராத்திரி தாலி கட்டு ஃபங்க்ஷன் வேற கூப்பிட்டா, சரி அதான் கொஞ்சம் அழகாய்க்குமே ம் அப்படி பசியாறிட்டு தாலி கட்டு ஃபங்க்ஷனே பார்த்துட்டு போயிடுவோன்னு பார்த்தா விடிய விடியலாமா நடத்திக்கிட்டு ஒண்ணுமே கை பிடிச்சி விட்டு முடியல. எந்த ஏமத்துக்கு முடிஞ்சு எந்த ஏமத்துக்கு போவோம். இல்ல இல்ல அபியாசமலத்தா கையெல்லாம் பிடிச்சி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா மோந்து போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், அதுக்கு தான் நேரமாகுது. ஆமா, அதுக்கப்புறம் பசியார வைப்போம், ஆம்பளை பசியாரு பொம்பளை பசியாரு தாலி கட்டு ஃபங்க்ஷன் ஒன்று ஒன்றா நின்று நின்று போயிட்டு தான் வரணும். மாப்பிள்ளை பேசுவோம் இல்லைண்டா.
அபியத்மாலா தான் மாப்பிள்ளைக்கெல்லாம் பயப்படுறியோ பாருங்களேன். உங்க கதையை கேட்டா மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறியோ.
அடியா நான் என்ன ஒன்னிய மாதிரி நினைச்சுக்கிட்டியா? மாப்பிள்ளை பேசலாம் மதிக்காம தலையெடுத்து நடக்கும். அபியாத்மா எப்பவும் ரொம்ப நல்லவா தங்கமானவன் என் மாப்பிள்ளை அடிக்கடி சொல்லுவோம். உனக்கெல்லாம் என்னத்த தெரியும்? பிரியாணி ஆக்கி நாளைக்கு கொண்டு வா. நீ சோத்து வேலையும் பார்த்துட்டு கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. நீ வேணா கொண்டு வா, அதுக்கப்புறம் கதை பேசுவோம் உட்காந்து.
பாத்தியல உஷாரா அதுலயும் ஒரு பிட்டை தூக்கி போட்டியோ, பிரியாணி கொண்டு வா அதை கொண்டு வாண்டு. ம்
அடியா கல்யாணம் முடிஞ்சுதே, வைதார மவா ஹபீபாண்ட பிள்ளை மாப்பிள்ளை கூட புறப்பட்டான்னு சொன்னாள். அடியே அவ என்ன செய்யறாமா? ஆ அவ சும்மாதான் இருக்கிறான்னு கேள்விப்பட்டேன். சும்மாதான் இப்பா, இல்லைன்னா தான் சொல்லிப்பாளே. அவன் மாப்பிள்ளை கிளம்பி தான் ரெண்டு மாசம் இருக்குமே. ஐயா மழைக்கு மேகம் கருத்துக்கிட்டு இருக்குதுடியே, மண் வாசனை என்ன மாதிரி அடிக்குதுமா. ஐயா ரொம்ப குளிரா வேற இருக்குது, ஒரு தேலை போட்டு வாவண்டியே. மச்சி மச்சி எவ்வளவு போயிட்டு போட்டு வாங்கலண்டியே. ஆனா அபேஸ்மாலத்தா மழையில நினைச்சிட்டா நசு நசுன்னு வந்துருமாங்க. புர்காவையும் போட்டுக்கிட்டு நீங்க புர்காவையும் கலத்த மாட்டேங்கிறீங்க. நீங்க உள்ள வந்து உட்காருங்களேன், தேலை குடிச்சு போட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியே உட்காருவோமே. ஆமாடியே. ஆனா என்ன செய்யா, மழை எப்பமாச்சும் தானடி வருது. நம்ம ஊர்ல மொத்தமே மூணு கிளைமேட் தான். ஒண்ணு ரொம்ப சூடு, இல்லைன்னா கொஞ்சம் சூடு, இல்லைன்னா மிதமான சூடு, அப்படித்தானே. இங்க மழை பெய்யுற நேரத்துல கூட பல நேரம் சூட்டு காத்தாலடி அடிக்கும். இப்பதான் கொஞ்சம் குளிர்ந்தாகல இருக்குதுன்னு வெளியே காத்தாட உட்காந்துக்கிறோம். வீட்டுக்குள்ள என்னடி புழுக்கமா தான் இருக்கும்.
மடி நான் சைனஸ்காரிமா, நான் காதை நல்லா சுத்தி உட்காந்துக்கிறேன். இல்லைன்னா எனக்கு உடனே தலைபாரம் வந்துடும் போங்க.
ஆனா சரியான குளிருங்க அபியத்மாலதா. கொசு கடிக்கும் குறைச்சல் இல்லை, நல்ல கொசு கடிச்சிட்டு தான் கிடக்குது. என்ன செய்யா, மண் வாசனை அடிக்கும். வெளியில உட்காந்தா நல்லா ரசிச்சுக்கிட்டு இருக்கலாம். வீட்டுக்குள்ளனா மழை புழுக்கம் இருக்கும், மழை வர்றதுக்காக கூறு போட்டு தீக்குதே, புழுக்கமா தான் இருக்கும். அடியா இது நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரிலாம் நல்ல குளிர்ந்து தானே இருக்கும். மழை இப்ப பேஞ்சிக்கிட்டு இது. சரி கொஞ்ச நேரம் இப்படி உட்காருவோமே, தேலை போட்டு வாங்கலண்டியா. கா மச்சி மச்சி பேசிக்கிட்டே பால் இஞ்சி ஏலக்கெல்லாம் போட்டு தட்டி போட்டு பால் தேலை கூட வேணாம், வெறும் தேலை ஏதாவது போட்டுட்டு வாங்க.
ஆமாடி அடியே மச்சி, நீ போவண்டி, போய் போட்டுட்டு வா வண்டி, எரிச்சலாகிது எனக்கு சடவாகிது.
ஒருத்தர் சரியான வேலை கள்ளி, ஒரு நாள் வேலை செஞ்சிடாதீங்க, ஆத்தலையிலேயாவது வேலையை கட்டி விட்டுருங்க.
அடி போடி, நானே காலையில இருந்து அவ்வளோ வேலை பார்த்து முடிஞ்சு போனா போய் டயர்டாயிக்கிறேன். மச்சி நீ ஆபீஸ்லாம் கேட்காத, நீ போய் தேலையை போட்டு வா. ஆமா, என் மவளும் உன் மாமி மாதிரி தான் வசியா கல்லியா இருக்கிறா, என்ன செய்ய? சரி நானே போய் போட்டுட்டு வாரேன். ஆனா அபியத்மாலத்தா, நான் வந்த பூர்வம் நான் கேட்டனே, அந்த இதை சொல்லணும். என்ன நான் என் மாப்பிள்ளைகிட்ட போய் சொல்லணும், அதுக்கு தான். ஐயா இவத்தான் சரிடியே, நான் சொல்றேன். அந்த சதீஸ்வரி நல்ல நினைவு, நான் சொல்றேன், நீ உன் மாப்பிள்ளைகிட்ட சொல்லு.
Five minutes later.
நாங்க எடுத்துக்கோங்க, ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கோங்க. அதுக்கு தான் கரம்பாட்டில போட்டுட்டு வந்துட்டேன். பேசாம கரம்பாட்டில ஒரு ஓரத்துல பிளாஸ்க்ல போட்டு வச்சுட்டா தேவைக்கு ஊத்தி ஊத்தி குடிச்சிக்கிட்டு வீல சாப்பாடு எப்போ ஒரு பழம் தெரியல, அதுக்குள்ள தேலை குடிச்சிக்கிட்டா நல்லா ஜீரணமாவும் இருக்கும், நல்லா பசியும் எடுக்கும், நல்லா திங்கலாம் நீங்க.
ஆமா ஆமா, காக்கா நாட்டிக்கு ஏத்த மச்சி தான் வந்துக்கிறியோ. நல்லா குடிச்சிட்டு ஒரு புடி தான் இன்னைக்கு.
அடியே பைரஸ் போடி, ஒன்னா எப்ப பார்த்தாலும் தமாஸ் தாமா. அடி நமக்கு தேலையை கண்டா ரொம்ப பெருசம்மா. என்னைய மாதிரியே என் மச்சியும் ஜோரா போடுவா தேலை. உன் மச்சி டீ நல்லா போடுவான்னு சொன்னதும் தான் எனக்கு ஒரு ஹதீஸ் ஞாபகம் வருது, ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. ஆயிஷா நாயகி வந்துட்டு வீட்டுக்கு வந்து சௌதா நாயகி அவ வர்றாளாம். அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு ஆயிஷா நாயகி வீட்டுல இருக்கிறோம். அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற நேரத்துல சௌதா நாயகியும் வர்றோம். அப்ப ஆயிஷா நாயகி ஒரு ஸ்பெஷல் உணவு, ஹதீராங்கிற ஸ்பெஷல் உணவு பண்ணிட்டு இருக்கிறோம். ஹதீராங்கிறது எப்படின்னா, இங்க நமக்கு பிரியாணி எப்படி ஒரு ஸ்பெஷலான ஒரு உணவு, ஸ்பெஷலான நேரங்கள்ல தானே நம்ம பிரியாணி செய்வோம், எல்லா நேரத்துலயும் வீட்டுல செய்ய மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் உணவு அவங்க சமைச்சிட்டு இருக்கிறோம் ஆயிஷா நாயகி. அப்போ வந்துட்டு ரசூலுல்லாவும் ச- சௌதா நாயகி அங்க இருக்கிறோம். அப்போ சாப்பிட்றதுக்காக என்ன செய்யறோம், ரெண்டு தட்டுல, ஒன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு, இன்னொன்னு சௌதா ரலியல்லாஹு தஆலாவுக்கு, ரெண்டு பேருக்கும் தட்டுல கொண்டு வந்து வைக்கிறோம் ஆயிஷா நாயகி. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம், விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அது எப்படிப்பட்ட ஒரு உணவுனா, பிரியாணிங்கிறது ஒரு உதாரணத்துக்கு தான். அது வந்துட்டு ஒரு ப- பச மாதிரி, கிட்டத்தட்ட தக்கடின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு உணவு, பச மாதிரி இருக்கிற ஒரு உணவு. அது எப்படின்னா குளு குளுன்னு இருக்கிற ஒரு உணவுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த உணவை கொண்டு வ- வைக்கவும் ரசூலுல்லா வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ச- ஆனா சௌதா நாயகி வந்து சாப்பிடவே இல்லை. ரசூலுல்லா விரும்பி தின்னுட்டிக்கிறோம். அவ மனசுல என்ன நினைச்சிட்டிக்கிறோம் சௌதா நாயகி, இவ இதை ஸ்பெஷலா செய்வாளோ, இதை விட ஸ்பெஷலா நான் சூப்பரா பண்ணுவேனே அப்படின்னு அவ மனசுல நினைச்சுக்கிட்டிக்கிறோம். ஆஹ் நான் இதோட சூப்பரா பண்ணுவேன், இவ பண்ணதை விட நான் அழகா பண்ணி கொடுப்பேனே அப்படின்னு மனசுல ஒரு இதா நினைச்சுக்கிட்டு சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு, லாக்கல் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாளாம். ஐஷா நாயகி ரெண்டு தடவை சொன்னாலாம், சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு ரெண்டு தடவை சொல்லிக்கிறோம். ரெண்டு தடவை இல்ல இல்ல எனக்கெல்லாம் வேணாம், நான் சாப்பிட மாட்டேன் லாக்கல் அப்படின்னு மறுத்துட்டான் சாப்பிடறதுக்கு. அப்போ ஐஷா நாயகி சொன்னாலாம், இதுக்கு மேல நான் சொல்றப்ப நீங்க சாப்பிடலன்னு வைங்களேன், உங்க முகத்துல அதை எடுத்து அப்படியே பூசி விட்டுருவேன்னு சொன்னாலாம். அப்படின்னு சொல்லவும் வந்துட்டு சௌதா நாயகி வந்துட்டு ம் இதுதான் நான் சூப்பரா செய்வேன் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இல்ல இல்ல நான் சாப்பிட மாட்டேன் லாக்கல் அப்படின்னு சொல்லிட்டாலாம். மறுபடியும் சொன்ன உடனே ஐஷா நாயகி என்ன செஞ்சாலாம், அவரோட தட்டுல இருந்ததை எடுத்து சடக்குற மூஞ்சில பூசி விட்டாலாம். ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு இது பிள்ளைகள்.
விளையாட்டுத்தனமானவோ அந்த சடக்குன்னு மூஞ்சில எடுத்து பூசி விட்டாளாம். ரசூலுல்லா கல கலன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாளாம். இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி சண்டை பிடிக்கிறோம் ரெண்டு பேரும் அப்படின்ட்டு கல கலன்னு சிரிக்க ஆரம்பிச்சோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்க ஆரம்பிச்சோன்னா ஐஷா நாயகி வந்து சௌதா நாயகி வந்துட்டு அவ முகத்துல அப்படி பூசின உடனே வடியுது. அப்படி அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிட்டான், இப்படி என்ன பூசிட்டோம் அப்படின்ட்டு. அப்புறம் ஐஷா நாயகி வந்துட்டு ஐஷா நாயகிட்ட ரெண்டு கையையும் ரசூலுல்லா பிடிச்சி அவ தொடைக்கு கீழே இப்படி வச்சு பிடிச்சி வச்சுக்கிட்டாளாம். அவளை பிடிச்சி வச்சுக்கிட்டு ரசூலுல்லா சொன்னாலாம், இப்ப நீங்க பூசுங்க சௌதா அப்படின்னு சொல்லி சொன்னாலாம். உடனே சௌதா நாயகி என்ன செஞ்சாலாம், அவளும் அவ தட்டையில இருக்கிறதை எடுத்துட்டு போய் அவ முகத்துல பூசிட்டாளாம். இப்ப பார்த்தா ஒருத்தர் ஒருத்தர் ஃபேஸ்ல ஒருத்தரை பார்த்து ரெண்டு பேருக்கு சிரிப்பு. அவன் அதுல பூசி வடிகிற பார்த்து இவளுக்கு சிரிப்பு, இவன் அதுல பூசி வடிகிற பார்த்து அவளுக்கு சிரிப்பு. இது ஒரு குடும்பத்துல இருக்கிற கலகலப்பு. இது என்னன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு எவ்வளவு கலகலப்பா அவ குடும்பத்துக்குள்ள இருந்திருக்கிறோம்னு சொல்றதுக்கு தான் இது ஒரு உதாரணம். இந்த மிலிட்ரி கேம்ப் மாதிரி ஸ்ட்ரிக்டா இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும், ஒரு அரை இன்ச்சு தான் சிரிக்கணும், அதுக்கு மேல சிரிக்க கூடாது அப்படிலாம் இல்லாம ஒரு ஜாலியான ஒரு கலகலப்பான ஒரு குடும்பத்துல இருக்கிற மாதிரி ரசூல் தான் ரொம்ப கலகலப்பா இருந்துக்கிறோம். மாவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் சொல்லுவாங்களாம், எப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வருவோம் நாங்க காத்துக்கிட்டு இருப்போம். இப்பெல்லாம் நினைச்சு பாருங்க, இப்பெல்லாம் மாப்பிள்ளை வந்துட்டு நிறைய ஃபேமிலியில என்ன நினைக்கிறோம், இவர் ஏன் வாராரு வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். இவர் ஏன் வாராரு, இந்த அநியாயம் செய்றாரு இந்த மனுஷன் அப்படின்னு நினைப்போம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போ போறத எல்லா மனைவியுமே எதிர்பார்த்துட்டு போகலாம். இப்ப சில மாப்பிள்ளைகள் சொல்லுவோம் இல்லையா, நான் வீட்டுக்கு போனா கப்பு சிப்புன்னு ஆயிரும் எங்க வீட்டுல, நான் வீட்டுக்குள்ள காலை வச்சோன்னு எங்க வீட்டுல இருக்கிற யாரும் ஒரு சத்தம் போட மாட்டோம் அப்படின்ட்டு. மார்க்கம் வந்துட்டு அதை விரும்பல. மாப்பிள்ளை உள்ள போறப்ப கப்பு சிப்புன்னு பரடி போய் அப்படி இருக்கிறத மார்க்கம் விரும்பலங்கிறது தான் இது காட்டுது இந்த ஹதீஸ். ஒரு மனைவி கணவன் வந்துட்டு எப்ப வருவான்னு வெயிட் பண்ணணும். பிள்ளைகளும் ஆசைப்படணும், என் வாப்பா வரணும், நான் வாப்பாவை பக்கத்துல ஆசைப்படுற மாதிரி ஒரு நடந்துக்கணும். அதை விட்டு போட்டு மிலிட்ரி கேம்ப் மாதிரி நான் வந்த சத்தம் சத்தம் போடக்கூடாது, இல்லை அமைதியா இருக்கணும், இல்லைன்னா அடி பிரிச்சிருவேன் அப்படின்லாம் இல்லாம ஒரு அழகான ஒரு கலகலப்பான குடும்பமா தான் இருந்திருக்கிறோம். அது மார்க்கமும் அதுதான் விரும்புதுங்கிறத அந்த ஹதீஸ்லாம் ஒரு உதாரணம். அபியத் மலாத்த ஜோரா சொல்லிட்டு போங்க மாஷா அல்லா. என் மாப்பிள்ளைகிட்ட போய் இதெல்லாம் சொல்லணும் முதல்ல. அரே அப்படி இது அப்படி சொல்றதா இருந்தா நான் இன்னொரு சம்பவத்தையும் சேர்த்து சொல்றேன், அதையும் நீ சேர்த்தே சொல்லு. அது எதுக்கு சொல்றேன்னா, இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு மனைவி கிட்ட எல்லாம் பொறுமையா இருந்திருக்கிறோம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அதையும் சேர்த்து சொல்றேன். சரியா? இதையும் சேர்த்தே நீ தெரிஞ்சுக்கோ. ஐஷா ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றோம், கூடவே கெஸ்ட் கெஸ்ட் விருந்தாளிகளும் கொஞ்சம் பேர் சேர்ந்து வாரோம். அப்ப இப்ப மாதிரி டக்குன்னு எதுவும் பண்ண முடியாது. இப்பெல்லாம் என்ன ரெடி மிக்ஸ் பஜ்ஜி மாவு விற்கிது, சடக்குன்னு கலக்கி பஜ்ஜியை போட்டு கொடுத்துருவோம். இல்ல இட்லி மாவு பக்கத்து கடையில் கிடைக்குது, தோசை வாங்கி கொடுத்துருவோம், தோசை சுட்டு கொடுத்துருவோம், இட்லி சுட்டு கொடுத்துருவோம், ரொம்ப ஈஸியா வேலை முடிச்சிரும். அப்படிலாம் இல்லை. அந்த காலத்துல கோதுமையை திரிக்கிறது கையால தான் திரிக்கணும், எல்லாமே உம்மி பார்த்து க்ளீன் பண்ணி மாவை திரிச்சு அதுல கோதுமையில தோசை சுட்டோ இல்ல தக்கடி போட்டோ ஏதோ ஒண்ணு தீரா பண்ணியோ அந்த காலத்து சாப்பாடு செய்வோம். அப்போ டக்குன்னு செய்ய முடியாது இல்லையா? அப்ப பக்கத்து வீடு உம்ம சலமார இல்லாத வீடு இருந்துக்குது. அவ பார்த்துட்டு ஆஹா டக்குன்னு கெஸ்ட் வந்துட்டாலோ அப்படின்னு அவ பணிப்பெண், அவ கிட்ட இருக்கிற ஒரு பணிப்பெண் கிட்ட அவ வீட்டுல இருக்கிற சாப்பாடை கொடுத்து தட்டு போட்டு மூடி போட்டு கொடுத்து விடுறோம்.
இதை வச்சு செய்யற வரைக்கும் இதை வச்சு மேனேஜ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. அப்போ ஐஷா ரலியல்லாஹு கோவம் வந்துட்டு, ஏன்னா எனக்கு செய்ய தெரியாமே ஆகுது, அது அவளுக்குள்ளேயே ஒரு போட்டிகள், எனக்கு செய்ய தெரியாமே ஆகுது, இது நான் அங்கேருந்து கொடுத்து விடணுமா அப்படின்னு கோவம் வந்துட்டு என்ன செஞ்சுட்டோம், அந்த தட்டை அப்படியே தூக்கி வீசி அடிச்சிட்டோம். அங்க ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் எல்லாரும் உட்காந்துட்டு அந்த இடத்துக்கு முன்னாடி தூக்கி அடிச்சிட்டோம். தூக்கி அடிச்சா தட்டு ஒரு பக்கம் கிடக்குது, சாப்பாடு ஒரு பக்கம் சதறி கிடக்குது. இந்த மாதிரி நம்ம இந்த நம்ம நம்மளோ நம்ம யாராவது செஞ்சா நம்ம மாப்பிள்ளை மாதிரி எவ்வளவு கோவப்படுவோம், என்ன நடந்திருக்கும், பெரிய போரே வந்திக்கும். தூக்கி வீசி அடிச்சதுல பிளேட்டே உடஞ்சிட்டு உணவு செதறி கிடக்குது. ஆஹ் அப்போ வந்துட்டு மத்தவெல்லாம் வந்துட்டு எவ்வளவு கோவப்பட்டிருப்பாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்படலை. அவ பொறுமையினாலதான் எல்லா விஷயத்தையும் அழகா தெரிவிச்சோம், எல்லா விஷயத்தையும் திருத்தணும். அவ சொன்னா உங்க உம்மாக்கு கோவம் வந்துட்டு, அவட சொல்ற சஹாபாக்கள் கிட்ட, உம்மஹாத்துல் மோமினீன்கள் தானே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட மனைவிமார்கள் எல்லாரும் உம்மஹாத்துல் மோமினீன்கள், ஆஹ் மோமின்களின் தாய் அப்படின்னா மோமின்களின் தாய். அதுக்கு அவ சொல்ற உங்க அம்மாக்கு கோவம் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றோம், புரிஞ்சுக்கிட்டோம். அவ வெளிப்படுத்திய முறை வேணா தப்பு தான், ஆனா நான் பண்ணுவேன், என் மாப்பிள்ளைக்கு என் மாப்பிள்ளை கூட்டிட்டு வந்த ஆட்களுக்கு நான் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு ஒரு பொசசிவ். பெண்களை படிக்கிறதே ஒரு கலை தான். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு அழகா மக்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிறோம். நீங்க கோவப்படக்கூடாது அனாவசியமா பெண்கள் மேல, பொறுமையா எதையும் எடுத்து சொன்னா கேட்டுக்கிடுவோம் பெண் பெண்கள். இந்த இந்த மாதிரி அவ்வளோ கோவம் வரும் மத்தவங்களா இருந்தா, அவ்வளோ பொறுமையா அதை ஹேண்டில் பண்ணிக்கிறோம்னு சொல்ல வாரேன். பாருங்களேன் ரசூலுல்லாஹ் எவ்வளோ பொறுமையா இருந்திக்கிறோம். என் மாப்பிள்ளை தோட்டத்துக்கெல்லாம் என்னையும் என் மாவளையும் திட்டு திட்டுன்னு திட்டி சண்டை பிடிச்சிட்டலாங்க அடக்குறோம். அவளுக்கு இந்த நாலு பயான போட்டு காட்டி சொல்லி காட்டணும். ஆமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல மட்டும் இல்ல, வெளியில எல்லா இடங்களையும் ரொம்ப பொறுமை. அந்த பொறுமையை நம்ம கை கொண்டுட்டா நம்ம வெற்றி பெற்றுடலாம். அடியா மழை பெய்யுதுடியா, அப்படி நனையுதா, வாங்க உள்ள ஓடுவோம்.
அங்க பொம்பளைகளுக்கு சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம போவோம். ஆட்கள் பொம்பளைகள் போற சத்தமா கேக்குது.
அடியா எல்லாத்தையும் உள்ள தூக்கி வச்சுட்டு போங்கடி. அடி நெட்டச்சி அபியாத்து ரெண்டு பேரும் அப்படியே வச்சுட்டு போயிடாதீங்க, கிளாஸை தூக்குங்க.
துரசா ஒரு கிளாஸ் தேலைக்காக எங்களை மலையில நனைய விட்டு காய்ச்சக்காரியா ஆக்கிறாதீங்க.
அடியா இவ என்னடி பேச்சோட பேச்ச அபியாத்துங்கறா, மட்டையில ஒரு மரியாதை கிடையாதுமா.
மழை டைம்ல யாரும் நனையாம பாதுகாப்பா இருங்க. ஏன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்கள்லாம் லைக் போடுங்க, கீழே கமெண்ட் செக்ஷன்ல எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோக்களும் உங்க பேரில் வாசிப்போம். STYLISH KPM சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டீங்கன்னா லைஃபே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா.